இன்னைக்கு உலகம் நிறைய இந்த மொபைலுக்கு அடிமையா மாறிடுச்சு. மொபைலுக்கு அடிமையா மாறிடுச்சு. உலகத்துல ஒவ்வொரு நாளும் கேள்விப்படுகிற செய்திகள் இருதயத்தை அப்படியே நொறுக்குதுங்க. இருக்கு இருதயத்தை அப்படியே ரொம்ப கஷ்டப்படுத்துது. கவனிங்க, எல்லாம் இன்ஸ்டாகிராம்ல டைமை ஸ்பெண்ட் பண்றவங்களா இருக்கிறாங்க, ஃபேஸ்புக்கில் டைமை ஸ்பெண்ட் பண்றவங்களா இருக்கிறாங்க. பிரதர், நான் தவறானது எதுவும் பார்க்கல பிரதர், ஆனா நான் வந்து ஃபேஸ்புக்கை தான் பிரதர் நோண்டுறேன். பிரதர், நான் இன்ஸ்டாகிராமை தான் பிரதர் பார்க்குறேன், நான் அதில் எதுவும் தவறாலாம் எதுவும் பார்க்கல, ஆனா நான் இதை தான் யூஸ் பண்றேன் பிரதர் நீங்க சொல்லுவீங்கன்னா அது கூட பாவம். நீங்க தேவனோடு கூட செலவிட வேண்டிய நேரத்தை, ஆதாம் ஏவாள் வாழ்க்கையில பாவம் வந்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவங்க படைக்கப்பட்ட நாள் முதற்கொண்டு அவங்க நேரத்தை எல்லாம் கர்த்தரோடு செலவு பண்ணாங்க. ஆனா முதல் முறை சர்பத்தோடு டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க, பாவம் உள்ள வந்துடுச்சு. பாவம் உள்ள வந்துடுச்சு. சபை இன்னைக்கு நேரத்தை எதோட செலவு செய்து கொண்டிருக்கிறது யோசிச்சு பாருங்க. பிரதர், நிம்மதி இல்லை பிரதர், வேலைக்கு போனா அங்க நிம்மதி இல்லை, வீட்டுக்கு வந்தா அங்க நிம்மதி இல்லை, எங்க எங்க போனாலும் நிம்மதி இல்லை பிரதர் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? உங்களுக்கு வேண்டிய நிம்மதி கர்த்தரிடத்தில் இருக்குது. அதுக்காக நீங்க என்ன பண்ணிடக்கூடாது தெரியுமா? பாவ வழியை தேர்ந்தெடுத்து ஓடக்கூடாது. நான் பேசுறது புரியுதுங்களா? நான் பேசுறது புரியுதுங்களா? சிலர்லாம் பார்த்தீங்களா ஃபோனில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஐ மீன் இவங்களா என்ன பண்ணுவாங்கன்னா, போர் அடிக்குது போர் அடிக்கிறதுனால நிறைய அவங்க நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணி பேசி நிற்பாங்க. சும்மாவே வெட்டி கதையை பேசி நிற்பாங்க பாருங்க. இந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்றது கூட பாவம். ஆமென், அல்லேலூயா. இந்த இந்த புதிய ஆண்டுல, இந்த புதிய மாதத்துல, இந்த பிப்ரவரி மாசத்துல ஆண்டு நம்ம கிட்ட சொல்ற காரியம் என்ன தெரியுமா? உங்க நேரத்தை நீங்க வீணடிக்க கூடாதுன்னு கர்த்தர் சொல்றார். நீங்க நேரத்தை வீணடிப்பீங்கன்னா, உங்க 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 கையில வேதத்தை தவிர உங்க மொபைல் போன் அதிகமா இருக்குன்னா நீங்க பாவத்துக்குள்ள போயிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒரு நேரம் கடைசி அதோடைய முடிவு எங்க தெரியுமா போயிடும்? கடைசியா பாவத்துக்குள்ள போயிடும். ஆமென், ஆமென். தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிற பாவம் வெறும் பீடி சிகரெட் மட்டும் இல்ல, வெறும் குடி மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பாவங்கள். கவனிங்க, கவனிங்க. சமீபத்துல, இது நம்ம சபையா இருக்கிறதுனால கொஞ்சம் ஓப்பனா பேசுறேன், கவனிங்க. சமீபத்துல, அதாவது என்ன சொல்றதுன்னா, இப்ப சமீபத்துல வந்த செய்தி, அதாவது டென்த்து படிக்கிற பிள்ளைங்க, டென்த்து படிக்கிற ஒரு பெண் பிள்ளை, அவ வந்து என்ன பண்ணியிருக்கிறான்னா, இன்ஸ்டாகிராம்ல அவளுக்கு என்ன பண்ணிருக்குன்னா, ஒரு ஆண் நண்பர் துணையா வந்திருக்கிறார். அவள் அவனோடு கூட நிறைய காரியங்களை பகிர்ந்து கொண்டு கடைசியில் அவ என்ன பண்ணிட்டா தெரியுமா? த கற்பியே இழந்து போயிட்டான். இன்னைக்கு உலகம் ரொம்ப மோசமான சூழ்நிலையில போயிட்டு இருக்கு. நீங்க வேதத்தை தவிர உங்க கையில வேற எதனா எடுப்பீங்கன்னா, நீங்க உங்க டைமை வேற எதை கூடனா ஸ்பெண்ட் பண்ணுவீங்கன்னா, கடைசியில உங் நீங்க எங்க தெரியுமா போய் உங்க முடிவு இருக்கும்? பாவத்துல தான் போய் முடியும்.